நீ இருக்கிறதுக்கு செத்து போயிடலாம், நீ இருக்கிறதுக்கு செத்து போயிடலாம், தற்கொலை பண்ணி செத்துரு அப்படின்னு பார்த்தேன். ஒரு கயரை தேடி எடுத்தேன். ஒரு மரத்துல தொங்கிடலாம், செத்து போயிடலான்னு முடிவு பண்ணி எந்த இடத்துல சாகலான்னு ஒரு இடத்த செலக்ட் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நான் சாக போறேன். அந்த தருணத்துல there was nobody, அங்க யாரும் கிடையாது, நான் மட்டும்தான் இருக்கேன், நான் மட்டும்தான் இருக்கேன். எனக்கு ஆண்டவரை பத்தி தெரியும், ஏன்னா எங்க அம்மாவுக்கு அற்புதம் செஞ்சிருக்கிறார்ல. அப்பப்ப நான் சர்ச்சுக்கு போயிருக்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தையை நான் கேட்டிருக்கிறேன். ஆனா என் வாலிபம், என்னுடைய சிற்றின்ப மோகம், உலக ஆசை ஆண்டவருக்குள்ள வர என்னை தடுத்துருச்சு. அவருடைய ராஜ்ய வாசியா நான் மாறுவதற்கு சாத்தான் என்னை விடல. அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே, இருளுக்குள்ளேயே, பாவத்துக்குள்ளேயே, அசுத்தத்துக்குள்ளேயே என்னை புதைச்சு போடுறதுக்கு தான் அவன் பிளான் பண்ணான். இப்ப நான் தனியா அடுத்த அஞ்சு நிமிஷத்துல தற்கொலை பண்ண போறேன். ஒரு பெரிய இருளுக்குள்ள இருந்த மாதிரி இருக்குது. திடீர்னு என்னை அறியாமல் ஒரு சத்தம் எனக்கு கேட்குது, யாரோ என்கிட்ட பேசுற மாதிரி. என் பக்கத்துல யாரும் இல்லை. But I heard a voice. எனக்கு ஒரு சத்தம் கேட்டுச்சு, நீ என்ன வெறுக்கிற, நான் உன்னை நேசிக்கிறேன். நீ என்ன வெறுக்கிற, நான் உன்னை நேசிக்கிறேன். என்ன சொல்லிட்டு வந்த? இயேசு இல்லாம வாழ்ந்து காட்டுவேன்னு சவால் விட்டுட்டு வந்த. நீ எந்த கையில சவால் விட்டையோ அந்த கையில நீ சாகிறதுக்கான கயிறு இருக்கு. இப்ப கூட உன் வாழ்க்கைய எனக்கு ஒப்பு கொடுத்து பாரு, உலகம் பேசுற ஆளா உன்னை மாத்தி காட்டுவேன், உன்னை ஆயிரங்களுக்கு பயனுள்ளவனா மாத்தி காட்டுவேன், ஒரு பெரிய எதிர்காலத்தை உனக்கு தருவேன் அப்படின்னு யாரோ என்கிட்ட பேசுற மாதிரி இருக்கு. இந்த சத்தம் எனக்கு கேட்கும்போது எங்க பாஸ்டர் நான் பேசுனது, எங்க அப்பா அம்மாட்ட சவால் விட்டது, இது எல்லாமே என் கண்ணுக்கு முன்னால் ஒரு படம் மாதிரி ஓடுது. எனக்குள்ளேயே தேம்பி தேம்பி அழணும்னு தோணுது, சத்தமா அழுகிறேன். அதே இடத்துல முழங்கால் படியிட்டு கையில தூக்கு கயிறோட இயேசுவுக்கு என் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவரே, நான் தோத்துட்டேன் ஆண்டவரே, நீர் மெய்யான தேவன், நீர் ஜெய கிறிஸ்து. இனி என் வாழ்க்கையை நீங்க தான் ஆளுகை செய்யணும், என் இருதயத்தை நீங்க தான் ஆளுகை செய்யணும், உங்க பிள்ளை அந்த உலகத்துல வாழ என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி அந்த பதினெட்டு வயசுல என் வாழ்க்கையை இயேசுவுக்கு அர்ப்பணிச்சேன். எங்க தாத்தா பாட்டிட்ட போய் கெஞ்சுறேன், எங்க அப்பா அம்மாட்ட போறதுக்கு பணம் கொடுங்க, நம்ப மாட்டுறாங்க. தோத்திரம். அப்புறம் அப்படி இப்படி கெஞ்சி கொஞ்சம் காசை வாங்கிட்டு திரும்பி என் தகப்பனிடத்துல வந்தேன். பைபிள்ல இளைய குமாரன், என் கதையில ஒரு சின்ன மாற்றம், நான் மூத்த குமாரன், அவ்வளவுதான். எங்க அப்பாவு சொல்றாரு, எனக்கு தெரியும்டா தோத்திரம், நீ வருவேன்னு தெரியும்டா, அப்பா உன்னை கொண்டு வருவாருன்னு தெரியும்டா அப்படின்றாரு. தோத்திரம். ஆமா, அதே வாரம் நான் சர்ச்சுக்கு போனேன்.
ஆண்டவருக்கு என்னை அர்ப்பணித்து கர்த்தரை ஆராதிக்க ஆரம்பிச்சேன். சபையினுடைய எல்லா காரியங்களிலும் நான் ஈடுபட ஆரம்பிச்சேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாசம் என் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தேன். இன்றைக்கு வரைக்கும் எந்த ஞாயிற்றுக்கிழமையும் நான் மிஸ் பண்ணதே இல்லை. ஈவன் அ சிங்கிள் சண்டே என் லைஃப்ல ஒரு ஆராதனையை கூட நான் மிஸ் பண்ணதில்லை. எங்க சர்ச்சிலையும் <laughs> சிஏ இருந்துச்சு, தோத்திரம். எங்க சர்ச்சிலையும் வாலிபர் கூட்டம் இருந்துச்சு. வாலிபர் கூட்டத்திற்காக நான் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறேன். என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒன்று சிஏ. ஏன்னா என்னை உருவாக்குனது, என்னை வளர்த்தது, என்னை எழுப்பினது, என்னை பலப்படுத்தினது, என்னை உற்சாகப்படுத்தினது, என்னை வசனத்தின் ஆழத்துக்குள்ள கொண்டு போனது, என்னை ஒரு பிரசங்கியாளனா மாற்றினது, ஆத்தும பாரமுள்ளவனா மாற்றினது, ஊழியனாக்கினது, உபயோகப்படுத்த என்னை பயிற்றுவித்தது, எல்லாம் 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 சிஏ. வாலிபர் கூட்டம், வாலிபர் கூட்டம். எங்க சர்ச்சில் நடக்கிற வாலிபர் கூட்டத்தில் ஒரு நாளும் நான் மிஸ் பண்ண மாட்டேன். அன்னைக்கு மாசத்துக்கு ஒரு முறை அந்த சிஏ எங்க சர்ச்சில் நடக்கும். நான் ஜூனியர். எங்க சர்ச்சில் நிறைய சீனியர்ஸ் எல்லாம் இருப்பாங்களே, எங்க அண்ணன்மார் அக்காமார் சர்ச்சில் இருப்பாங்கல்ல. ஆமா, நான் அவங்களோட சேர்ந்து யூத் மீட்டிங்கில் பங்கு பெறுவேன். அப்போது பாட்டு பகுதி இருக்கும், பிரசங்க நேரம் இருக்கும், அப்புறம் நம்முடைய தாளந்துகளுக்கு வாய்ப்பு கொடுக்கிற நேரங்கள் இருக்கும், எல்லாத்துக்கும் மேலே குயிஸ் ப்ரோக்ராம் இருக்கும். தோத்திரம். ஏதாவது ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு வர சொல்லுவாங்க. இப்போ எப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு வர சொல்லுவாங்க. இருபத்தஞ்சு கேள்வி கேட்பாங்க. தோத்திரம். ஆமா, ஒன் வேர்டு கொஸ்டின் இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. சரியா பதில் சொன்னா ஒரு மார்க்கு, தப்பா பதில் சொன்னா மைனஸ் ஒரு மார்க்கு. தோத்திரம். நான் வாலிபர் கூட்டத்துக்குள்ள போகும்போது நிறைய பேர் மைனஸ் இருபது, மைனஸ் முப்பது, மைனஸ் நாற்பதெல்லாம் எடுத்து வச்சிருப்பாங்க. ஆரம்பத்தில் நான் அதை பார்த்து சிரிச்சிருக்கேன். அப்புறம் போக போக எனக்கு விவரம் தெரிஞ்ச பிறகுதான் புரிஞ்சுக்கிட்டேன், என்னதான் மைனஸ் எடுத்திருந்தாலும் எங்க சபையில் இருந்த வாலிபர்களுக்கு இருந்த ஆர்வம் இருக்கு பாருங்க. அன்னைக்கு இருந்த வசன ஆர்வம், கர்த்தருக்காக வளரணும்னு இருந்த அந்த உற்சாகம், அதுல யாருமே குறைஞ்சிருக்க மாட்டாங்க. மைனஸா இருந்தாலும் பரவாயில்ல, தூக்குவோம்டா கைய. கேள்வி கேட்ட உடனே கையை முதல்ல தூக்கணும். யார் முதல்ல தூக்குறாரோ அவர் பதில் சொல்லணும். பார்த்தேன், நான் யூத் மீட்டிங் போய் ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் அப்படி கொஞ்சம் டல்லா இருந்துச்சு. ஏன்னா அப்போ பைபிள் எனக்கு ஆழமா தெரியாது, நான் படிக்கல. இப்போ ரெண்டு மாசத்துக்கு பிறகு நான் பலிபீடத்துல நின்று சொல்றேன், ஒவ்வொரு சிஎலையும் ஒவ்வொரு மாசமும் குறைஞ்சது இருபது எடுப்பேன். சில மாசம் இருபத்தி ரெண்டு எடுப்பேன், சில மாசம் ரேரா இருபத்தஞ்சையும் தட்டி தூக்குவேன் நான்.
ம் எனக்கு பதினெட்டுல உள்ள வந்துட்டேனா, என் வாழ்க்கையில எல்லா அடிமைத்தனத்திலையும் கிடந்தனா, எல்லாத்துலயும் தோத்துட்டனா, எல்லாம் என்னை கைவிட்டுருச்சா, எல்லாம் என்னை ஏமாத்திருச்சா, கடைசியில தற்கொலைக்கு தானே தள்ளுச்சு உலகம், உலகத்தின் காரியம். அந்த சூழலில் இருந்தும் என்னை தூக்கி எடுத்துச்சா கர்த்தருடைய அன்பு. அவரை வேணான்னு மறுத்தும், அவரை வேணான்னு வெறுத்தும், பாஸ்டருக்கு விரோதமா பேசியும், என்னென்னமோ காரியம் செஞ்சும் அத்தனை பாவத்தையும் மன்னிச்சு என்னை அணைச்சு முத்தம் கொடுத்துச்சா ஆண்டவருடைய அன்பு. அதனால் அந்த அன்பு எனக்கு மிகவும் பெருசா மாறிட்டு, இனி வாழ்ந்தா அவருக்காக மட்டும்தான்டா வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ம். ம். ஆமா, நான் அடிக்கடி என்னை பத்தி நானே சொல்லிக்கிருவேன், நான் ஒரு வசன காதலன். ம். பைபிள்னா எனக்கு உயிர். அப்போஸ்தலர் நடவடிக்கையில படிச்சுட்டு சொல்லுவாங்க, இருபத்தெட்டு அதிகாரம். கேள்வி கேட்க தொடங்கும் போதே நான் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே கையை தூக்கிடுவேன். தோத்துறோம். அவர் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே அங்க பெரிய சண்டைக்காடா இருக்கும். ஆமா, வாலிபர் தலைவர்கிட்ட சொல்லுவாங்க, பிரதர் நீங்க இன்னும் கேள்வியை கேட்கல, அவர் அதுக்குள்ள கையை தூக்குறார் பிரதர் அப்படிம்பார். அவர் என்ன சத்தம் போடுவார், கீழே போடுங்க, கீழே போட்டுருவேன். தோத்துறோம். அப்புறம் கேள்வி கேட்பாரு, நாலு பேர் தப்பா சொல்லுவாங்க, அப்புறம் நான் கரெக்டா சொல்லுவேன். நீங்க கூட கேட்கலாம், அது என்ன நீங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே கையை தூக்குறீங்க, எப்படி தூக்குறீங்க? இப்படித்தான் தோத்துறேன். அதாவது அப்போஸ்தலர் இருபத்தெட்டு அதிகாரத்துல படிச்சுட்டு சொல்லியிருப்பாங்களா, அந்த ஒரு மாசமே என் வேலை என்ன தெரியுமா, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த அப்போஸ்தலர் இருபத்தெட்டு அதிகாரத்தையும் படிச்சு உள்ள கட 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 கடன்னு இறுக்கிடுவேன். ஃபுல்லா மனப்பாடம் பண்ணிடுவேன். இருக்கீங்களா? ம். வடக்கிருந்து தெற்க, கிழக்கிருந்து மேற்க, மேல இருந்து கீழே அடிச்சு கமா செமிகோலன் புல் ஸ்டாப் எல்லாம் உள்ள இருக்கும். யோ, நீர் அப்போஸ்தலர் அப்படி தானே கேட்பீரு, கேளுமையா? நான் அந்த ஒரு மாசம் என் சொல்லியா தானே. என் தம்பி சாயங்காலம் ஸ்கூல் முடிச்சுட்டு வருவான், அவன்கிட்ட ஒன்பதாம் அதிகாரம் ஒப்பிப்பேன், ஒப்பிக்கிறேன்டாம்பேன். அவன் சொல்லுவான், இவன் என்ன விளையாடவே விட மாட்டான் அப்படிமா. இப்ப அவன் ரெண்டு சர்ச்சுக்கு பாஸ்டரா இருக்கான். தோத்துறோம். இவன் என்ன விளையாடவே விட மாட்டான் எங்க தம்பி சொல்லுவான். எங்க அம்மா அடுப்பு ஊதிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப எல்லாம் குழல் தானே, இந்த விறகு அடுப்பு தானே, ஊ-, ஊதிக்கிட்டு இருப்பாங்க. எங்க அம்மாட்ட போய் உங்ககிட்ட நான் மூணு அதிகாரம் ஒப்பிக்கலமே, இவன் சமைக்கவே விட மாட்டான். எங்க அம்மா சமைக்கவே விட மாட்டான். எங்க அப்பா சொல்லுவாரு, மாமக்களை நான் கேட்கறேன்டா அப்படிம்பாரு. உங்களை தான் தேடினேன் அப்படின்னு எங்க அப்பாட்ட போய் ஒப்பிப்பேன். அவர் தூங்கிடுவார். அடிச்சு கிளப்புறது தோத்துறோம். ஆ, ஒரு ஓட்ட சைக்கிள் ஒண்ணு எங்க அப்பா வாங்கி கொடுத்திருந்தாரு. தோத்துறோம். அந்த சைக்கிள்ல தான் சர்ச்சுக்கு போறது வர்றது, ஒரு மீட்டிங் மிஸ் பண்றது கிடையாது, ஒரு வாலிபர் கூட்டத்தை விடுறது கிடையாது, சர்ச்சில் நடக்கிற எந்த காரியத்தை விடுறது கிடையாது. ஊழியமா சகலத்திலையும் நான் தான் முத ஆளா இருக்கணும்.
ம், சர்ச்சுக்கு போன உடனே விளக்குமாறு எடுப்பேன், கூட்டுறதுக்கு தான். தோத்திரம். கூட்டுறது, பாய் போடுறது, அப்ப சன்னலை துடைக்கிறது, அத்தனை வேலையும். என்ன மாதிரி பாத்ரூமு கக்கூசு கழுவுறதுக்கு யாராலையும் முடியாது. யோசுவா என்னும் பணிவிடைக்காரனாகிய வாலிபன், அதை படிக்கும் போதெல்லாம் அந்த பேரு என் பேரா இருக்கணும்னு நினைப்பேன் நான். எங்க அப்பா சொல்லி கொடுத்திருக்கிறார், நீ பைபிள் படிக்கும்போது எந்த கேரக்டரை படிக்கிறியோ அந்த கேரக்டராவே நீ மாறிடணும்னு சொல்லியிருக்கிறாரு. எங்க அப்பாவுக்காக நான் நன்றி சொல்லுவேன். ம், அப்படியே மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி படிச்சு தோத்துறோம். அவர் கேட்கிற அத்தனை கேள்விக்கு பதில் சொல்றது. அதான் சொல்றேனே, சில மாசம்லாம் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு தட்டி தூக்கிடுவேன்றேன் நான். இருக்கிறீங்களா? பைபிள் என் உணவாக, ஆகாரத்தை பார்க்கலும் யோபு சொன்ன மாதிரி வசனம் எனக்கு மேன்மையானதாக மாறி போச்சு. அந்த வசனம் தான் என்னை உருவாக்குச்சு. எங்க சர்ச்சிலேயே மொத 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 ஊழிய அழைப்பு பெற்றவன், ஊழியத்துக்கு அர்ப்பணிச்சவன், வேதாகம கல்லூரிக்கு போறேன்னு சொல்றவன் நான் தான். எங்க பாஸ்டருக்கு என்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷம். சில சமயம் என் பாஸ்டர் என்னை பார்த்து சொல்லுவாரு, உன்னை பார்த்தா பிரசங்க நேரத்துல பாயிண்ட் வருதுடா, வரும்ல வரணும்ல. தோத்துறேன். பாஸ்டர் ஜோம் பண்ணிட்டு வர்றாரோ இல்லையோ, நான் பிரசங்கத்துக்கு ஜோம் பண்ணிட்டு போவேன். என் கூட நீங்க பேசணும் ஆண்டவரே அப்படின்ட்டு போவேன். எங்க சர்ச்சில் யாரும் ஒரு மாதிரி டல்லா இருக்கவே கூடாது, விட மாட்டேன் நான். தோத்துறேன். ஆமா, அப்பப்ப அல்லேலூயா சவுண்டு என் பக்கம் எல்லார் கவனத்தையும் திருப்புவேன். தோத்துறோம். எங்க சர்ச்சில் நான் நிரந்தரமா ஒரு இடத்துல உட்கார மாட்டேன். யாரா தூங்கு மூஞ்சி, யாரா கொட்டாய் விடுற ஆளு, யாரா சோம்பேறியா இருக்குது, அந்த ஆளு பக்கத்துல தான் போய் உட்காருவேன். நான் தோத்திரம் முத நாள் சனிக்கிழமையே போய் சபையை கூட்டி அத்தனை வேலையும் செஞ்சு, காலையிலையும் அத்தனை வேலை செஞ்சு தோத்திரம் கையை கழுவிட்டு வரலான்னு போற கேப்ல கரெக்டா அந்த ஃபேனுக்கு கீழே வந்து உட்காந்துக்கிறது. தோத்திரம் இருக்கிறது ரெண்டு ஃபேனு, ஒன்னு எங்க பாஸ்டருக்கு, ஒன்னு எங்களுக்கு. தோத்திரம் நான் கையை கழுவிட்டு வர்றதுக்குள்ள ஃபேனுக்கு கீழே உட்காந்துறது. சரி பரவாயில்ல, அண்ணன் பக்கத்துல அட்ஜஸ்ட் பண்ணியாவது உட்காந்துக்குருவோன்னு உட்காந்து நான் ஆராதிப்பேன். இது பார்த்தா ஃபேன் காத்துல நல்லா கத்திரிக்காய் நிறுத்து போட்டு தோத்துறோம் ஒன்றரை கிலோ.